ஸ்ரீ குருப்யோ நமஹ. Balaji Pathivugal யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கும் பாலாஜி சாஸ்திரிகள்.
ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் 84. क्वचिदतपनोपरागकाले पुरि निदधत्कृतवर्म कामसूनो यदुकुलमहिलावृतस्तु तीर्थं சமுபகதோசி சமந்தக பஞ்சகாக்கியம். ஒரு நாள் சூரிய கிரகணத்தின் பொழுது கிருத்தவர்மனையும் அனிருத்தனையும் துவாரகையில் காவலில் வைத்துவிட்டு யாதவர்களும் மற்ற பெண்களும் சூழ குருக்ஷேத்திரத்தில் உள்ள சமந்தக பஞ்சகம் என்கிற தூய்மையான இடத்தை நீ வந்து அடைந்தாய் கிருஷ்ணா. பகுதர ஜனதா ஹிதாய தத்ர த்வமபி புனன் விநிமஜ்ய தீர்த்ததோயம் த்விஜகண பரிமுக்த வித்தராசிஹ சமமிலதா குரு பாண்டவாதிமித்ரைஹ. மக்களின் நலனிற்காக நீயும் அங்கேயே தூய நீரில் நீராடி அந்த தூய்மையான நீரை மேலும் தூய்மையாக்கினாய் கண்ணா. அந்தணர்களுக்கு பல வகையான தானங்களை கொடுத்தாய். அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்த கௌரவர்களுடனும் பாண்டவர்களுடனும் மற்றும் உன்னுடைய நண்பர்களுடனும் கூடி மகிழ்வுடன் பேசிக்கொண்டிருந்தாய். தவ கலு தயிதா ஜனை சமேதா துருபதசுதா துவயி காட பக்திபாரா ததுதித பவதாகிருதி பிரகாரைஹ அதிமுததே முமுதே சமமன்ய பாமினிபிஹ. திரௌபதி தங்களின் அன்புக்குரிய மனைவியர்களோடு பேசிக்கொண்டிருந்தாள். நீ அவர்களை கவர்ந்து வந்து மணந்த வரலாற்றை அவர்கள் திரௌபதியிடம் கூற கேட்டு அவளும் மற்ற பெண்களும் மிகவும் மகிழ்வுடன் பேசிக்கொண்டிருந்தனர். ததனுச்ச பகவன் நிரீக்ஷ கோபான் அதிகுதுகாதுபகம்ய மானயித்வா சிரதர விரகாதுராங்கரேகாः பசுபவதூ சரசம் த்வமன்வயாசீஹ.
ஹரே கிருஷ்ணா பகவானே, அதன் பின்பு நீ கோபியர்களை கண்டு மிகவும் மகிழ்வுடன் அவர்களின் அருகில் சென்று அவர்களையும் பெருமைப்படுத்தினாய். அந்த கோபியர்கள் நீண்ட நாட்களாக உன்னை பார்க்காததனால் உண்டான பிரிவினால் வருந்தி தங்கள் தங்களுடைய உடல் இளைத்திருந்தார்கள். நீ அன்போடு அவர்களை பின்தொடர்ந்து சென்றாய்.
சபதி ச பவதீக்ஷணோத்சவேன பிரமுஷிதமானகிருதாம் நிதம்பினீனாம் அதிரச பரிமுக்த கஞ்சுலீகே பரிச்சய ஹிருத்யதரே குச்சேன்யலைஷீஹ.
அந்த பெண்கள் உன்னை கண்டதனால் உண்டான மகிழ்ச்சியினால் அவர்களின் நெஞ்சங்களிலெல்லாம் அன்பு பொங்கி உடல் உறுப்புக்கள் பூரிப்பு அடைவே அவர்கள் அணிந்திருந்த சில உடைகள் தாமாகவே கட்டவிழ்ந்து விட்டன. அவர்களுடன் உனக்கு முன்பே இருந்த பழக்கத்தினால் மிகவும் இன்பத்தை ஊட்டக்கூடிய உடல் உறுப்புகளில் நீ பெரிதும் ஒன்றாக கலந்து விட்டாயல்லவா?
ரிபுஜன கலகை புனப்புனர்மே சமுபகதைரியதி விலம்பனாபூத் இதி கிருத பரிரம்பனே த்வயித்ராக் அதிவிவசா கலு ராதிகா நிலில்யே.
பகைவர்களுடன் அடிக்கடி ஏற்பட்ட போரினால் உங்களை காண்பதற்கு எனக்கு இவ்வளவு காலதாமதம் உண்டாயிற்று என்பதாக கோபியர்களிடம் கூறி ராதையையும் நீ தழுவிக்கொண்டாய். உடனே ராதையும் தன் வசம் இழந்து உன்னிடம் லயித்து விட்டாள் கிருஷ்ணா.
அபகத விரக வியதாஸ்ததாதாஹ ரகசி விதாய ததாத தத்வபோதம் பரமசுகசிதாத்மகோகமாத்மேத் உதயது வஸ்புடமேவ சேதசீதி.
அப்பொழுது தனிமையில் கோபியர்களை சந்தித்து அவர்களின் விரகதாபத்தை போக்கினாய் கண்ணா. மேலும் நான் பேரின்பத்தின் உருவமாகவும் அறிவின் வடிவமாகவும் உள்ள பரமாத்மாவே என்பது உங்கள் மனதில் தெளிவாக விளங்கட்டும் என்று சொல்லி அந்த கோபியர்களுக்கு உண்மையான அறிவை அளித்தாய் கண்ணா.
சுகரச பரிமிஸ்ரிதோ வியோகः கிமபி புரா பவதுத்தவோபதேசைः சமபவதமுத பரம் து தாசாம் பரமசுகைக்கியமயி பவத்விசிந்தா.
முன்பாக உன்னை பிரிந்ததனால் உண்டான துன்பமானது உத்தவரின் அறிவுரைகளால் சிறிது இன்பச் சுவையோடு கூடியதாகவே இருந்தது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய அறிவுரைக்கு பின்பு அவர்களுக்கு உன்னுடைய நினைவானது ஒரு பேரின்பமயமாகவே ஆகிவிட்டது கண்ணா. முனிவர நிவகைஸ்தவாத பித்ரா துரிதசமாய சுபானி பிருச்யமானைः त्वयि சதி கிமிதம் சுபாந்தரைரித் உருஹசிதைரபி யாஜிதஸ்ததாசௌ. அதன் பின்பு உன்னுடைய தந்தையான வாசுதேவன் பாவத்தை போக்கக்கூடிய சுபமான கர்மாக்களை உபதேசிக்கும்படி மகர்ஷிகளை வேண்டிக் கொண்டார். அவர்கள் நீ மகனாக அருகில் இருக்கும் பொழுது வேறு கர்மாக்களால் என்ன பயன் என்பதாக மனதிற்குள் சிரித்தார்கள். ஆனாலும் அவர்கள் வாசுதேவனின் மன அமைதிக்காக ஒரு யாகத்தையும் செய்து வைத்தனர். சுமகதி யஜனே விதாயமானே பிரமுதிதமித்ரஜனே சகைவ கோபாः யதுஜனமஹிதாஸ்திரிமாசமாத்திரம் பவதனோ ஷட்கரசம் புரேவ பேயுஹ. அந்த மகத்தான யாகத்தினால் உற்றார் உறவினர்களுடன் யாதவர்களும் மற்ற இடையர்களும் ஒருங்கே பெருமைப்படுத்தப்பட்டார்கள். முன்பிருந்தது போலவே 3 மாத காலம் இந்த விதமாக அனைவரும் ஒன்றாக மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள் கண்ணா. வியபகம சமயே சமேத்ய ராதாம் திருடமுபகூஹ்ய நிரீக்ஷ வீதகேதாம் பிரமுதித ஹிருதயப்புரம் பிரயாதः பவனபுரேஸ்வர பாஹி மாம் கதேப்யஹ. குருவாயூர் க்ஷேத்திரத்தின் தலைவரே, அனைவரும் திரும்பிச் செல்வதற்காக புறப்பட்ட பொழுது நீ ராதையை ஆற கட்டி தழுவி கொண்டாய் கண்ணா. அதனால் அவளும் பிரிவாற்றமையால் வரும் வருத்தம் நீங்கி மனம் தெளிந்து மிகுந்த நிம்மதி அடைந்தாள். நீயும் அதை கண்டு மிகவும் மகிழ்ந்தவனாக துவாரகாபுரிக்கு சென்றாய் கண்ணா. இவ்வளவு லீலைகள் புரியும் இவ்வளவு பெருமைகள் வாய்ந்ததுமான
நீயே என்னை அனைத்து விதமான நோய்களிலிருந்தும் காத்தருள வேண்டும் கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா என்பதாக 84வது தசகம் பூர்த்தியாகிறது. அடுத்தது 85வது தசகத்தில் ஜராசந்தன் வதமும் சிசுபால வதமும் அனுபவிக்க இருக்கிறோம். தொடர்ந்து பாலாஜி பதிவுகளில் வரக்கூடியதான இது போன்ற நல்ல விஷயங்களை தாங்களும் கேட்டு பிறருக்கும் பகிரச் செய்ய வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஏதானும் சந்தேகங்களோ வினாக்களோ இருந்தால் 9941050952 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தாங்கள் தகவல் அளிக்கலாம். இயன்ற அளவுக்கு தக்க ஆதாரங்களுடன் பதிலுரைக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் பாலாஜி பதிவுகளை தொடர்ந்து காண வேண்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ.